ஒரு சிறிய கிராமத்தில் கருப்பு நிறத்தில் அழகாக இருந்த ஒரு பெண் நாய் வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த நாய் தனது குட்டிகளுக்காக மிகவும் அன்பான தாய். அவள் குட்டிகள் எல்லாம் விளையாடிக் கொண்டு பசும்புல்லில் உருண்டு விளையாடும்போது அந்த அம்மா நாய் கண்களில் சந்தோஷ கண்ணீர் வழிந்தது. ஆனால் ஒரு நாள் அந்த குட்டிகளில் ஒருவன் திடீரென காணாமல் போனான். அம்மா நாய் எல்லா இடத்திலும் தேடிக் கொண்டிருந்தாள். வீடுதோறும் சுற்றினாள். புல்வெளிகள், சாலைகள் எல்லாம் நுகர்ந்து பார்த்தாள். என் குட்டி எங்கே போனான் என்று அவள் மனதில் அழுகையோடு கதறினாள். அந்த இரவில் அவள் சாப்பிடவே இல்லை. மற்ற குட்டிகளை தன் பால் குடிக்கச் செய்தாலும் அவள் கண்களில் சோகம் குறையவில்லை. கிராமத்தினர் கூட, பாவம், குட்டியை இழந்து விட்டதே என்று வருந்தினார்கள். நாட்கள் சென்றன. அம்மா நாய் தன் மனதில் நம்பிக்கையை விடவில்லை. ஒரு நாள் அவள் சாலையோரம் ஓடிக்கொண்டிருந்த போது திடீரென காதில் பழக்கமான குரல் விழுந்தது. கீ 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 என்ற குட்டி நாயின் அழுகை. அம்மா நாய் தன் மூச்சை நிறுத்திக் கொண்டு அந்த சத்தம் வரும் இடத்துக்கு பாய்ந்தது. ஒரு புதருக்குள் சிக்கித் தவித்திருந்தது அவள் குட்டி. பசியில் வாடி பல நாட்கள் தண்ணீர். அந்த நொடி அம்மா நாய் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் பாய்ந்தது. அவள் குட்டியை மெதுவாக வாயில் பிடித்து வீட்டுக்கு கொண்டு வந்தாள். மற்ற குட்டிகளும் தங்களுடைய சகோதரனை பார்த்து வால் அசைத்து மகிழ்ந்தன. அந்த நாளில் இருந்து அம்மா நாய் தனது குட்டிகளை இன்னும் அதிக அன்போடு கவனித்தாள். தாயின் அன்பு எப்போதும் தன் பிள்ளையை தேடி கண்டுபிடிக்கும் என்று அந்த கிராமத்தினர் அனைவரும் உணர்ந்தனர்.